அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava YouTube சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர பதிவு, உடனடி பதிவும் கூட. மகா சிவராத்திரி விரதத்தை பற்றினா முழுக்க முழுக்க இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சிவராத்திரின்னா என்னன்னு சொல்கிறேன். அதுக்கடுத்து சிவராத்திரி விரதத்தின் மகத்துவம் என்னன்னு சொல்ல போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி விரதம் இருந்தால் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் நமக்கு, அதையும் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறமா வந்து முறைப்படி முழு சிவராத்திரி விரதம் அதை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எப்படி அபிஷேகம் பண்ணணும், என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் பண்ணணும், விரதம் துவங்கக்கூடிய நாள் எப்போ, அதே மாதிரி விரதம் எப்போ முடியுது, அதுக்கப்புறம் வந்து எப்படி முடிக்கணும், என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்னென்ன மலர்களால் அர்ச்சிக்கலாம், என்னென்ன பாடல்களை பாடணும். ஸோ இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய தகவல்.